பொம்பளை பிள்ளை எங்க பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படியா பேசுற?
முன்ன பின்ன தெரியாது. இது முன்ன நல்ல ஒரு இது முன்ன, இது பின்ன.
முன்னையாச்சும் நல்லா இருக்கு.
அப்புறம் என்ன ஒரு பொம்பளை பிள்ளைக்கு முத வாயடக்கம் தேவை.
ஏய், இந்த கை போற முத ஒரு ஆம்பளை பையலுக்கு முத வாயடக்கம் தேவை.
அதிகம் பேசுற பொம்பளை கண்டா எங்களுக்கு எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
அளவுக்கு மீறி பேசுற ஆம்பளையில கண்டா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஆமா, நீங்க பெரிய பூலா தெய்வம் பொலாந்து அடிக்கிறீங்க.
நீ பெரிய நரேந்திர மோடி பேர ஏழை போல போட பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறவள.
நான் பொண்டாட்டிட்டு அடை வாங்க, நான் பொண்டாட்டிட்டு அடி வாங்குறேன், பிரச்சனை கிடையாது. என் பொண்டாட்டி தானே என்னை அடிக்கிறா. நான் அவளை ஒரு சாமத்துல நான் அடிப்பேன், அது பிரச்சனை கிடையாதுல்ல.
ஏய் ஏடா, உனக்கு பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குற உனக்கே பொறுக்குனா புருஷனை தூக்கி போட்டு வெளுக்கிற எனக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்காது.
பொய் சொல்லாத.
என்ன யார் நான் வாங்க கிடையாது, நான் கொடுக்கதான் செய்வேன்.
நீ புருஷன் அடி வாங்குறியா? நீ கொடுக்குற. ஆமா, நீ கொடுத்தேன்னா அவன் அடிக்கத்தான் செய்வேன்.
அறலாம் அப்படி.
அடேங்க நடிப்ப புருஷன் அடி வாங்குறேன்னு வெக்காமக்க ஒத்த கரப்பா பூச்சியை பார்த்துட்டு 1.5 கிலோமீட்டர் போற பொம்பளை பிள்ளை நீ எல்லாம் பேசுற பேச்சு தேவையோட பேசுறேன், அதிகம் பேசுற.
ஏய் நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நான் கரப்பா மூச்சி பார்த்தா நீ பயந்தியா?
அதான் நீ பாம்புக்கே பயப்பட மாட்டியே, கரப்பா பூச்சிக்கு தான் பயப்படுற.
நீ பெரிய அனகொண்டா வந்தாலே நான் பயப்பட மாட்டேன், நீ கரப்பா மூச்சிய சொல்ற.
நீ ஜேசிபியே வந்தா உள்ள விட்டு ஓட்டுவி. நான் பொம்பளை ஆயிரக்கம் தேவை.
போயா பேசாம. ஒரு ஆம்பளை பையன் ஒரு மேடையில ஒரு சபையில பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணுமோ அந்த வரமுறையோட பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ஒழுங்கா சபையறிந்து பேசு.
சமயம் அறிந்து பேசு.
சில நேரம் பேசாம இருந்திருக்கேன்.
அந்த சபையறிந்து பேசுறதுனாலதான் உங்களுக்கு நான் இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேக் ரெஸ்பெக்ட் கிவ் ரெஸ்பெக்ட் இருக்கேன்.
அப்படின்னா
ஒழுக்கம் தேவை, ஒழுக்கம் உயர்வு தெரியுமா? தெரியுமா?
ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிர் இல்லனும்
சொல்லு சொல்லு, குறைய சொல்லு.
ஓமப்படும் சொல்ல வேண்டியது.
ஏன் மாத்தி கூட சொல்லு வேணாம் நான் சொன்னாங்க.
எனக்கு அப்படிலாம் சொல்லி பழக்கம் கிடையாதுங்க.
அது அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஆப்பாயில் புளிச்சு தெரிச்சு போயிரு பாத்துக்க.
யாரு நான் போட்டேன்னு வச்சுக்க மோனே உன் கோவிசாசு புலந்து போகும்.
உன்னைய போடுற போல கொப்பத்தா விட்டு உள்பாவோட தெரிஞ்சிடும்.
நான் அடிக்கிற அடியில உங்க அப்பா விட்டு டவுசர் டர்ன்னு கிழிஞ்சு போகும்.
ஏறிட்டு மிதிச்சேன்னா நாரி செத்து போவ.
யாரு ஏறிக்கிட்டு மிதிச்சேன்னா ஏற்கனவே நாரி கொடுக்கறது.
உன்னைய குத்து குத்து குத்தி கூட போட்டு நொழுக்கு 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 நான் மிதிச்சு போய் பாத்துக்க.
நான் குடுக்குற உன் குடும்பமே குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடுத்துட்டு போயிருவேன் தெரியும்.
ஏத்தி விட்டு இறக்கி அடிச்சுன்னு இறக்கல 10 மாசம் அம்மா ஏ ஆத்தா ஏ அப்பேன்னு கிடக்கணும்.
எது பாருங்க, நீங்க தேவையில்லாம எந்த பேசக்கூடாது.
ஏத்தி விட்டு இறக்கி அடிச்சா தேவையான பேசுற.
எங்கய்யா போற மாதிரி ஏத்தா என்னைய புடிச்சுக்கிட்டு ஏறாத்த கணக்கா ஏன்ட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க இப்ப?
இந்த கன்றாவிக்கு பிள்ளைய பத்தி ஊர்ல கொண்டு போய் 2 ரூபாய்க்கு வித்தாங்களா? 2 ரூபா 2 ரூபா
2 ரூபாய்க்கு எப்படியா பிள்ளைய வைக்க முடியும்? சின்னாலும் சின்னான்னு அடிச்சு கிடறதுக்கு மாமலத்தை சின்ன மயக்கப்பட்டு கிடந்தாங்கம்மா.
வித்தாங்க பிள்ளை. மானங்கட்ட பொம்பளைக்கு மானை வெடிக்க விட்டாங்களா? துட்டு துட்டு துட்டு.
கழுத கட்ட கெட்டுக்கு சென்ன கழுதையே ஒப்பாட்டி புடிச்சுக்கிட்டு தெரிஞ்சுச்சாமா பொண்டாட்டி கிடைக்காம.
வெக்கம் கட்ட மூலி அக்கம் பக்கம் சுத்தி முத்தி பார்த்துவிட்டு சித்தப்பட குடிச்சிட்டே முருசான்னு
4 3 7 நீ நாயை புடிச்சுக்கிட்டு
நான் அது எதுக்கெடுத்தான் செய்வேன். நான் அப்படிப்பட்ட ஆளுதே தெரியுமா?
அவ்வளவு பொறுத்த வரைக்கும்
தரங்க நாயின்னு சொல்லுவது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. தரங்கெட்ட நாயி உரம் போட்ட வயக்காட்ட.
சரங்குபத்தி சரங்குபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். சரங்குபத்தி சரங்குபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். அங்க இருந்து சரங்குபத்தி வரட்டே வரட்டே வரட்டேன்னாலாம்.
சும்மா கிடக்கிற சிட்டுக்குருவிக்கு ஜோத்த போடுவானே, சும்மா கிடக்கிற சிட்டுக்குருவிக்கு ஜோத்த போடுவானே, அது கொட்டைய கொட்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே, அது கொத்த வருவானே, அது
நாட்டரசன் கோட்டை ஐயாக்கு நாலு பக்கம் ஓட்ட. நாட்டரசன் கோட்டை ஐயாக்கு நாலு பக்கம் ஓட்ட.
காரைக்குடி சூப்பு நான் ஐச தாரே சப்பு, காரைக்குடி சூப்பு நான் ஐச தாரே சப்பு.
5 3 8 கொட்டை நல்லா கட்டு. 5 3 8 கொட்டை நல்லா கட்டு.
நல்லா போச்சா? ஏமா ஒரு ஆம்பளை கிட்ட நான் சொல்றேன் கேளுங்க.
கொக்கரை ஏயாதீங்க. ஏய் ஏய் ஏய்,
ஏமா
ஒரு ஆம்பளை போய் பொம்பளை பிள்ளைய தொட்டு பேசுற என்ன பழக்கது?
ஏன்
ஐயா ஊருக்கார பெரிய மனுஷங்கெல்லாம் உட்காந்து நாடகத்தை பாக்குறாங்க. ஐயாமார்கள்லாம் நாடகத்தை பாக்குறா, நீ என்ன தொட்டு பேசுற?
கை போட்ட பிடிக்காதா?
எனக்கு தொட்டா பிடிக்காது.
தொட்டா பிடிக்காது, தூக்கி போட்டு அமுக்குனா தான் பிடிக்குமோ?
எங்க நீ அமைக்கிதான் பாரு.
ஏமா அமுக்கு வேணாம்னு சொல்ல போற, நீ எப்ப எப்பன்னு சொல்லுவ. சரி, உன்னை யார் தான் தொடலாம்?
ஏய்
உன்னை யார் தான் தொடலாம்?
தொடலாம், பெத்த அப்பன் தொடலாம், கட்டிக்க போற புருஷன் தொடலாம், கூட பிறந்த அண்ணன் தம்பி தொடலாம்.
Stop it. 3 கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தால் குறிப்பிட்ட நாள்ல தான் தொட முடியும்.
ஏங்க அது பெத்த அப்பனா இருந்தாலும் குறிப்பிட்ட நாள் வரையும் தான் தொட முடியும்.
ஆனா உரிமையோட எல்லாம் தொடக்கூடிய
உரிமையோட தொடணும்னா புருஷங்காரன் மட்டும்தான் தொடணும். நீ என்ன புருஷனா?
சபா கைவிடு. உன்னை புருஷன் தான் தொடணும்னு சொல்றியா? உன்னை மனசார பாராட்டுறேமா. கட்டுன்னு புருஷன் தான் தொடணுமா? எனக்கு ஒரு விஷயம் தெரியணுமே.
என் கூட பிறந்த என் தம்பி தவமே சும்மா இருக்காப்ல, நீ என்னையா தொடுறது?
அது தவம் இல்ல பேரு, தவம் வீட்டுல கிடக்காப்புல அவர் குடும்பத்துல பிரச்சனை இழுத்து விட்டுறாத.
ஐயோ பெருமாளே.
ஆமா,
இல்லங்க, தவ ஸ்டுடியோ எடுக்கிற அந்த அண்ணன், அந்த ஐயா ஐயா.
அவர் பேர் முத்துப்பாண்டி. நீ பேர் தெரியாம ஆளு குடும்பத்துல பிரச்சனை இழுத்துட்டு குடும்பத்தை குட்டியத்துக்கு விட்டுறாத.
சரி விடு, யாரு பேரா இருந்தா என்ன,
விட்டுறாத. எக்ஸ்கூஸ் மீ, அதானே நீ யாரு எப்படி போனானே நமக்கு சோழம் தான் சரண்ன்ற மாதிரி இருக்க. ஏமா ஒரு விஷயம் கேட்டுக்க, உங்களை தொட்டு சண்டை புரியல.
யாரு எப்படி போனா என்ன, என் விஷயம் கரெக்டா இருக்கணும்.
இப்ப நம்ம ஊர் சேந்த நதியில இருந்து திருப்பணத்துக்கு பஸ் ஏறுறீங்க, கண்டக்டர் டிக்கெட் வாங்குறீங்க, கண்டக்டர் டிக்கெட் சேதத்தை கொடுப்பாரு, கண்டக்டர் உங்க கையை தர்றாருல, அப்ப கண்டக்டர் உங்க புருஷனா?
ஆமா ஆமா, கையை தொட்டு கொடுப்பாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை. அவர் எனக்கு புருஷன் கிடையாது, பெத்த அப்பனா நினைச்சுக்கணும்.
சரிங்க விடுங்க. சரி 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 அதே மாதிரி சரி
அது வந்து பெரிய மனுஷனா இருந்தா அப்பா, இந்த இளவட்ட பயல்களா இருந்தா அண்ணன் தம்பி நினைச்சுக்கணும்.
சரி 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 அவரு அப்படி வச்சுக்க. உடம்புக்கு முடியல ஆஸ்பத்திரிக்கு போற, டாக்டர் உடம்புக்கு முடியல ஆஸ்பத்திரிக்கு போற, டாக்டர் பார்த்தேன்னா புடிச்சு பாக்குறாரு கைய.
எதுக்கு முடியல? எதை கைய புடிச்சு பார்த்துட்டு போடுவாரு, அது தெரியுமா?
பாத்தியா, நீ தூக்கி தூக்கி கொடுப்ப,
ஊசி போடுவாரு, ஊசி போடுவாருயா.
ஊசி போடுறதுக்கு தூக்கி கொடுப்ப கைய சட்டைன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா ஆமா, பெரியப்பா
அப்ப டாக்டர் கைய தர்றாருல, அப்ப டாக்டர் புருஷனா? அதாங்க. சரி வேணாம், பச்சை குத்த போற, கைய நீட்டுற, புடிச்சுக்கிட்டு குத்துறாங்க.
பாரு குத்திருக்கேன், பாரு நிறைய குத்திருக்கேன்.
நிறைய குத்திருக்காங்கல்ல. பாத்தியா, நீ குத்துறது அசரமாத்தே இல்ல. அப்ப பச்சை குத்துற புருஷனா?
குத்த ஏயா குத்துறதுக்கெல்லாம் போய் அசந்தோம்னா இந்த நாட்டுல வாழ முடியுமா?
அதானே நீ.
குத்த விட்டு வேடிக்கை பாக்குறதாயா ஏன் பழக்கம்?
ஏமா
தட்டு சாமி கையா. நீ நாடகத்தை கெடுத்துருவ, எனக்கு தெரியும்.
உண்மையில குத்த விட்டு வேடிக்கை பாக்குறது இல்லை நமக்கு பழக்கம் இல்லை.
விசில் அடிச்சே நாடகத்தை கெடுத்துருவ. ஏங்க நான் சொன்னது பச்சை குத்த விட்டு வேடிக்கை வைப்பேங்க.
ஆனா குத்த விட்டு வேடிக்கை பாக்குறத விட குத்த குத்த தாங்குற மாதிரி உன்னைய பாராட்டலாம்மா.
எனக்கு சிலையே வைக்கலாமியா.
நீ கிளவிகளா கிளவிகளே, நான் பொண்ண போயில அப்படி.
பூதி வாங்க மத்தி கடியும் நீ வேற
ஆனா ஒளிப்பேப்பர் எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. என்னங்க ஏமா சரி இருக்கட்டும், என்ன வீடியோ எடுக்கிறாங்கல்ல. ஏமா இன்னொரு விஷயம் கேட்கிறேன், நான் சொல்ற கேளுங்க.
போறாங்க.
இப்ப நாடகத்துக்கு வந்திருக்கிய, பாட்டு பாடணும் பேசணும், பாடுற சத்தம் பேசுற சத்தம் மக்கள் கேட்கணும்.
ஆமா,
அப்ப எதை தொட்டு பாடுவிய?
மைக் செட்டுக்காரன் என்னோட மைக்கை புடிச்சுக்கிட்டு பாரு.
மயக்க தொட்டு பாடுற இல்ல? அப்ப மைக் செட்டுக்கார உன் புருஷன்
நான் வந்தோன்னே சொல்லிட்டேன், அந்த அண்ணன் எனக்கு அண்ணன் வேணும்னு.
ஏனே அண்ணனா வேணாம், புருஷன் ஒரு மாதிரி தான் திருவே.
மரியாதை கட்ட மூணு
ஒரு நேரத்துக்கு அண்ணன் ஒரு நேரத்துக்கு புருஷன்றியா? நீ நோக்க மாத்தான் திருறாங்க கொப்பமனே, நம்பிடாத மைக் செட்டு திருத்துறாங்க.
இல்லைங்க, ஒரு நேரத்துக்கு அண்ணன், ஒரு நேரத்துக்கு சித்தப்பே, ஒரு நேரத்துக்கு பெரியப்பே, அந்த மாதிரி சொல்ல
உங்களை தொடுனாலும் தப்பு கிடையாது, உங்களை தொட்டது கோபப்பட்டு இல்ல. என்னைய தொடு, என்னைய கட்டிப்பிடி, என்னை முத்தமுடு, தூய் போட்டு என்ன நாளும் நான் மட்டும் இல்லை வர்க்கம் முறை பேசாம தொடுறதுக்கெல்லாம் கோபப்படாம என்ன மங்காளிகளா? என்ன எல்லாம் நியாயமா? எங்களை எப்படி வேணும் தொடுதா அவர் கை தட்டுறாரு மங்காளி.
இது மட்டும் கை தட்டுவீங்களே.
தொடு, கட்டிப்பிடி, தூய் போட்டு அமைக்கு செய்ய செய்ய பேசாம இருப்பேன்.
செய்ய செய்வாங்க.
செய்ய பரவாயில்ல,
ஒரு பெரிய மனுஷனா இருந்து கூட தொடச்சு கையில கேட்பா.
நானே செய்யல செய்வினா செய்ய சொல்றேன்.
வேற உனக்கு மரியாதை இல்லை மிஸ்டர் கிருஷ்ணகுமார் அவர்களே. என்ன எதுக்கு மாலை அப்பிக்கிற?
சரிம்மா, உனக்கு அது கூட விடுமா. நீ இதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்க, புடுக்கு புடுக்குண்டு. சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப இன்னொரு விஷயம் கேட்கிறேன்.
நான் கேளுங்க.
இப்ப பெண்கள் என்ன சொல்லுவாங்க? பூவையன்னு சொல்லுவாங்க.
பூவும் பெண்ணும் ஒண்ணுன்னு வாங்க.
சபாஸ், நீ ஒரு பிள்ளை தான் சரியா சொல்றீங்க.
கரெக்டா சொல்லுவேன்.
நேத்து ஒரு பிள்ளை பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னு ஊம்பும் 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 பூ உண்டு வாங்கலாம், வாயை திறந்து கூட சொல்ல மாட்டேங்குது வைய.
பூவா பெருமாள்,
ஆமா, பெண்கள் பூவையன்னு சொல்லுவாங்கல்ல.
பூவும் ஒண்ணு, சி பூவும் பெண்ணும் ஒண்ணு.
இப்ப இந்த நிறைஞ்ச மேடையில உங்களை பெருமையா சொல்ல போறேன்.
ஆமா, பூ இருக்கு.
என் கையில என்ன இருக்கு? பூ இருக்கு. இந்த பூவும் நீயும் ஒண்ணு. இந்த பூ மாதிரி அழகா இருக்குமா?
ஐயா,
எப்படி பெருமையா சொல்றேன் பாத்தியா? இப்ப இந்த பூவு நீ ஒண்ணுதானே.
ஆமா,
இப்ப பூவோட எதை புடிச்சிருக்கேன்?
என் வீட்டு காம்பு, பூவோட காம்பை பிடிச்சிருக்கு.
காம்ப புடிச்சனா
உனக்கு மரியாதை கிடையாது.
சொரணம் இல்லையா?
என்ன
பூ காம்பதாமா?
உனக்கு மரியாதை கிடையாது. ஊர் பைய பேச்ச கேட்காத, நீ அடி வாங்கிடுவ அப்புறம் என்கிட்ட.
மரியாதை இல்லம்மா, நான் இப்ப சொல்றேன். அடிச்சுட்டு போற பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்ல.
அண்ணன் மரியாதை பேசுற, ஏண்டா அண்ணன் மரியாதை பேசுற நீ?
அதை பத்தி இல்ல. உள்ள நம்ம இப்ப புருஷன் பொண்டாட்டி 6 மணி வரைக்கும். நீ 6 மணி வரைக்கும் எனக்கு பொண்டாட்டி.
அப்ப
6 மணிக்கு மேல உன்னைய நான் சொல்ல மாட்டேன்.
6 மணி வரை உன் பொண்டாட்டி அண்ணன் ஏன் புருஷன் யார்கிட்ட போவேன்?
அது அது யார் எனக்கு தெரியாது. 6 மணி வரைக்கும் நீ ஒப்பந்தம் பண்ணிருக்கிறாங்க ஊர் கிராமத்துல என் பொண்டாட்டி. அது இது வரைக்கும் நான் உட்காருன்னா உட்காரணும், நில்லுன்னா நிக்கணும், படுனா லவக்கன்னு படுக்கணும்.
எனக்கு படுத்தாலும் பழக்கம் கிடையாது.
அப்ப குனிஞ்சு பழக்கமா, குனிஞ்சு ஆடிக்கடி பழக்கமா கேட்க வந்தேன். இப்ப இந்த பூ நீ ஒண்ணுதானே.
ஆமா ஆமா, என்ன பண்ணலாம்?
இப்ப இந்த பூ என்ன செய்யலாம்னா மோந்து பார்க்கலாம். பெண்கள் மாலையை தொடுத்து இறைவனுக்கு போடலாம், பெண்கள் மண்டையில வைக்கலாம்.
இறைவனுக்கு போடலாம். ஏய், மண்டை மேல இருக்கு,
அதைத்தான் சொல்ல வந்தேன். மண்டையில வைக்கலாமா?
போடலாம் போடலாம்.
மண்டையில வைக்கலாம்.
ஏய், மண்டை மேல இருக்கியா?
அதே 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 மண்டையில வைக்கலாமா? கேளு, மண்டையில வைக்கலாமா? மண்டையில வைக்கலாம். அதைத்தான் சொல்றேன், மண்டையில வைக்கலாமா?
மண்டை மேல இருக்கியா?
அதைத்தான் நான் சொல்றேன், மண்டையில வைக்கலாமா?
இப்பதான் தெரியுது கிருஷ்ணகுமார் அண்ணனுக்கு மாலை கண்ணுன்னு. 6 மணிக்கு மேல கண்ணு அடிக்காது.
அண்ணன் என்ன விடிய விடிய விரட்டி என்ன செனக்குழுதுன்ற மாதிரி நொன்னே.
நீ எனக்கு அண்ணன் தான், கூட பிறந்தாதான் அண்ணனா? நீ எனக்கு கூட பிறக்காமே அண்ணன் தான்.
இந்த பூ மேட்டை விடுங்கடா.
போங்கடா.
ஆமா, மசூர் முளைக்கிற புறாமே மண்டை தானையா, இது நமக்கு தேவையா? ஏமா அந்த பூ என்ன செய்யலாம், தொடர மோந்து பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா கசக்கத்தே கூடாது, அது மாதிரிதான். ஆனா அதை கூட விடுங்க. இப்ப நீ அண்ணன் சொன்னில்ல, அப்ப நான் உனக்கு அண்ணன்,
அண்ணே உடன் பிறந்த சகோதரன், கூட பிறந்த பொறப்பு.
அப்ப நீ எனக்கு தங்கச்சி. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நான் வளர்த்த தங்கச்சி கொலவி எங்கடி கொத்திச்சி, சங்கிலதான் கொத்திச்சி, சலசலன்னு கொத்திச்சி.
அண்ணே அண்ணே அண்ணே
அண்ணன் சின்ன பச்சோட வாடா,
இல்லண்ணே வெந்து போகும்ண்ணே, இருக்கிறதே வெந்து
வாட பக்கத்துல அண்ணன் கூப்பிடுறேன், வா வா வா.
வேணாண்டா போடா. நான் வரலடா, நான் வரல.
இருக்கிறத உன் பழக்க வழக்கமே சரியில்லை. வரும்போது பசிக்குதுன்னு சொல்லவும் சரவணன் சொல்லி 4 இட்லி வாங்கி கொடுத்தேன்.
ஆமா என்ன ஏ போடா, விளங்கா போட, நீ தான்டா படைச்சு விட்ட.
இருக்கிறத சாப்பிட தெரியுதா? பாரு நெஞ்சில நிக்க வகுத்துக்குள்ள போகாம. அது தூக்கத்துல பிணைஞ்சிட்டேன், இப்ப முழிச்சிட்டேன், நல்லா பிணைஞ்சு விடுறேன்.
இப்ப நீ கார சட்னியை ஊத்திடுவ, நான் வரல போடா.
எப்ப அந்த சாம்பாரை கொண்டா போய் ஆளுக்கு ஒரு பக்கமா பிணைவோம்.
ஏய் போய்
எப்ப யாரும் பிணைறீங்களா?
தங்கச்சிடா, தங்கச்சி கூட்டாளி வேணாம்.
இல்லப்பா, பிரச்சனை எல்லாம் போய் தானே நடிப்ப. எம்மா தங்கச்சி வா வாடா செல்லக்குட்டி.
அண்ணே சொல்லுங்க. போதும்டா போடா. அண்ணன் எவ்வளவு மரியாதையை கூப்பிட்டா ஓவரா கூப்பிட்டு.
கொடுப்ப என்ன? சரி அண்ணன் கூப்பிட்டா நான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன் இல்ல. செல்லக்குட்டி வாரியா செல்லக்குட்டி.
அண்ணே
அண்ணன்டா அண்ணன் அண்ணன் ப்ரோன்ற. ஆமா, எனக்கு வாழ்க்கையில பிடிக்காது.
தங்கச்சின்ட்டு நாக்க கொண்டு வர்ற நல்லா இருக்கும்.
அதான் ஜௌரியமா இருக்குங்கிறத. எதையும் நீ நான் ஏந்தி தான் கொடுப்பேன். அதனால பிடிக்க முடியுமா? என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் பழங்கள் வியாபாரம் பார்த்துட்டு என்ன பழங்கள்?
எங்க வியாபாரத்தை சொல்லுங்க. என்ன பழம்?
3 பழங்கள் கொண்டு வந்தேன்.
என்ன 3 பழம்? என்னென்ன பழம்?
திராட்சை, ஆரஞ்சு, ஆப்பூழு.
யார் கூழு?
ஆப்பூழு ஆப்பூழு
யார் கூழு? ஆப்புழு கோட்டு புழுந்துகிட்டு ஆப்பிள்.
ஆப்பூழு.
சரி, யார் கூட இருந்தா விடுங்க. அப்ப எங்கிட்ட உள்ள போனா சேர்த்தே கல்லாப்பட்டிக்குள்ள காசு, நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க.
வியாபாரம் போனா சரிதான், அது உண்மைதான்.
எப்படி அது நான் போக வச்சுக்கிறேன்.
போமாட்டேனுதே போமாட்டேனுதே.
மாப்பிள்ளை அந்த எச்சிய தந்துவியா? அடி செலவுடே புரியும். ஓ கருமேக கூந்தலுக்கும்
கருமேக கூந்தலுக்கு
ஓ கால் கொலுசி சத்தத்துக்கும்
கொலுசுல சலங்க இல்ல.
ஓ கால் கொலுசி சத்தத்துக்கும் ஜனங்க இல்லாட்டி பரவாயில்ல. அடி வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகிய
ஓ வான்குயில் சத்தத்துக்கும் இப்ப வெகு தூரம் போக வேணா, விவாதம் பண்ண வேணா.
நாம வெகு தூரம் போகணுமே, வேகமாக வாடி புள்ள.
சொக்கநாதா சொக்கநாதா நம்ம ஜோடிவா போ சொக்கநாதா.
சார் நல்லா குளுக்குனீங்க.
என்கிட்ட இருக்கிறத நீதான் நம்ம குலுக்கி விட்ட, நானா குலுக்குன்னு?
அண்ணனாச்சம் பாக்குறேன் போட.
சரி குலுக்கு கையை கழுவிடு. சொக்கநாதா சொக்கநாதா.
சொக்கநாதா சொக்கநாதா
பச்சை பிள்ளையா? பச்சை பிள்ளையா? காட்டு ரோசா, காட்டு ரோசா, காட்டு ரோசா. ரோசியா?
தம்பி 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 கிருஷ்ணகுமார் ஒழுக்கமா பாடியா.
ரோஸ் தம்பியா? உனக்கு தம்பி வேணும்ன்றியா?
முத ஒரு பெரிய மனுஷன் மேடையில எப்படி
என்னை பார்க்கல கிழட்டு பையன்றியா? பெரிய மனுஷன் ஊர்ல சொல்லி நாடகம் கொடுக்காம தெரியட்ட. பச்சை பிள்ளை இல்லையா? ரோஸ். காட்டு ரோசா, காட்டு ரோசா, நீயும் ஆயி ரோசா. அடி அது மாத்திர ஒத்துக்குருமா
நீ என்ன பண்ண பின்னாடி வந்து நீ எல்லாம் முண்டை மோந்து வாக்குறதோட சரி ஓடி போயிடுறியடா.
மண் நீ
போ. ஏன்னா மோந்து நாய்
எம்மா ஆரம்பத்துல எல்லாமே மோந்துதேன் பார்த்தான், அப்புறமேலுதான் இருக்கு.
நீ மோந்து வாக்குற மாதிரி நாய்
நீ தூக்கத்துல கண்டிருப்ப, அப்படி பையெல்லாம் பார்த்திருப்ப போல இருக்கு.
நீ அப்படி பயில கூட்டிட்டு வந்து விடுற.
இப்படி நான் மாமாவில பாக்குறேன், இன்னைக்கு தாண்டி சந்திக்கிறேன். அடி அது மாத்திர ஒத்துக்கிருமா, நாங்க தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா.
அது மாத்திரம் ஒட்டிக்கிறோமா, நாங்க உங்களை தொட்டா மாத்திரம் ஒட்டிக்கிறோமா.
அடி அது மாத்திர ஒத்துக்கிருமா, உங்களை அசா மட்டும் பட்டுக்கிருமா.
அது மாத்திரம் ஒட்டிக்கிறோமா, தொட்ட மாத்திரம் ஒட்டிக்கிறோமா. அது மாத்திரம் ஏ அது மாத்திரா
அடி வந்தாடு வாடி மதுரை சுண்ணாம்பு தாடி போனாலும் போடி புதுக்கோட்டை போக்குன தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போய் என்ன தாண்டி.
அந்த ஆட்டம் கம் டு the point. பரமசைனா எங்க ஊரு பக்க வந்து சிங்கப்பூரு நேயமைனா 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 நேயாலோ.
மல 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 ஏ மைனா ஏ மைனா ஏ மைனா யாரோ பரம சைனா
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ யாரோ.
பச்ச பாசி பவள பாசி வாங்கலியோ யாரோ.
இல்லாத நானு என்ன ஆட்டம் ஆட்டுறேன்? பங்காளியில பாக்குறது இல்ல இருக்க நீ வச்சுக்க ஓரஞ்சு முடியாது.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
மடக்கு மடக்கு ஆட்ட வேணாம், அந்த விழுக வேணாம்.
தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க, ஒழுக்கமா
ஒழுக்கமா நாங்க ஆடுறோம், வாங்குறோம், வா வா சம்பளம் வா வா சும்மா வா.
ஓவான்னா அதை ஆட்ட சொல்லுவியா நீ?
ஆடுங்க.
ஓ நாடகம்னா நீ அப்படி ஆட்ட சொல்லுவியா?
எல்லா நாடும் நல்லா படிச்சேன், அதுக்கும் சேர்ந்துதான் சம்பளம்.
நான் யார் நாடகமுமே ஆட்ட
ஒவ்வொன்றும் எனக்கு தனித்தனி சம்பளம் பார்க்க. மைனா நீ காலத்துக்குனா ஆட்டுன்னு அடிக்கலான்னு பாக்குறேன். நீயுமா பாக்கணும்ன்ற இந்த ஆடு கொஞ்சம் நேரம் பொறுங்க, ஆடலைன்னா நான் பிடிச்சி ஆட்டி விட்டுக்கிறேன்.
வயர் எடுத்து சொருகுங்க அப்படியே.
என்ன எதுவும் சொல்லிக்கிறாத, ஒதுங்கிறேன். நீ கையில வச்சிருக்க டெஸ்டரே சரியில்லை, டீசல் அளவெடுப்ப போல இருக்கு உள்ள விட்டு.
ஆகா,
ஒப்ப மாதிரி நீ நோக்கமா திருறப்பா, நான் யாருக்கும் எதுவும் பண்ணல, நல்லா பாருங்கப்பா. தேய மைனா. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
தெரியுது. இப்ப வச்சு
ஏமா உங்களை மனுஷரை பாராட்டுறேன்.
சத்தியமா இப்பதான் தெரியுது.
ஏமா உங்களுக்கு தெரியும்ல, எல்லாத்தையும் வச்சு வேலை வைப்பேன்.
நாக்க வச்சே வேலை பார்க்குற போதும்.
வேலை பார்க்கணும்னு நினைச்சா சங்கடப்படவே கூடாது.
நீ என்கிட்டயே வேலை பார்க்கும்போது கை காலை வச்சு மட்டும் வேலை பாரு.
ஏன் முடியாத வீதம் கையை வச்சு வேலை வைப்பேன். ஏமா நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
நன்றி.
What is your name? என்னைய வாய கலருங்களே அவர் வேற இருக்காரு.
அப்படின்னா அது என்ன குப்பையா கிளறதுக்கு?
ஏமா சரி, what is your name?
வாத்தியார் இருக்கிறனால தான் நான் பொறுமையா போறேன்.
நானும் அடிக்கிட்டு இருக்கேன். What is your name?
அப்படின்னா
உள்ள சட்டி போட்டிருக்கியா? துவைச்சு போடுறதுக்கு இல்ல, எங்க அப்பத்தா சட்டி சும்மா கிடக்கும், உனக்கு தரலாம்னு தான் பாக்குறேன்.
பாவாடையே கட்டியிருக்கேன். என்கிட்ட இருக்கு வேணா உங்க ஒப்பத்தாளுக்கு வாங்கி கொடு.
எங்க அப்பத்தா சட்டி பெருசா இருக்கு நினைக்க, அதை புடிச்சு வச்சுக்கிருவோம். ஏமா உங்க பேர் என்னம்மா?
என் பேர் என் பேர்
வாடு கல்வி நினைக்கிறியா? ஏமா உங்க பேர் என்ன?
என் பேர் நல்ல பேர்.
நல்ல பேரா? சரிப்ப கொஞ்சம் பொறுப்பே ஆனதா 5 நிமிஷம் கொஞ்சம் பொறு.
இதான் நாடகத்துக்கு எடுத்துட்டீங்களா?
வேற முடிச்சது முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்தேன், வேலை குறைய முடிச்சுட்டு வந்துருவேன்.
என் பேர் பவதாரணி என்று அழைப்பார்கள்.
உங்க பேரு?
பவதாரணி என்று.
பவதாரணி.
உங்க பேர்?
என் பேரு தெரியுமா?
What is this?
Krishnakumar.
அது என்ன சைடுல குழல் இருக்கா?
குழல். குழல் இல்லைன்னு நினைக்கிறியா? இந்த பாக்கையில சிறுசா தெரியும், லேசா நினைக்காத. நீ மட்டும் எடுத்து வாயில ஊச்சு ஊது, பழக்கம் நாதஸ்வரம் ஆயிரும். உடனே பாட்டு கிளம்பிடும். எப்படி ஒரு விஷயம் தெரியுமா?
எனக்கு இருக்கிற குழலே போதும், அதுவே வச்சு கூட முடியாம தெரியுது.
பாட்டு எப்படி கிளம்பு தெரியுமா? குழல்தானா குழல்தானா ஊதுறது அது குழல் தானே.
ஏய் நலம் தானா?
என் குழலு குழல்தானா குழல்தானா ஊதும் குழலும் இதுதானா.
நலமுடனே ஊதுவா என்று வைத்திருந்தேன். இதுக்கு மேல கத்த முடியாது, கோட்டா தோவா.
உனக்கு தான் உட்கார பூதியா இருக்குல்ல.
இதுக்கெல்லாம் உனக்கு என்ன அட்வான்ஸ்? ஏமா உண்மையிலேயே உங்களை பாராட்டுறேன். உங்களை லவ் பண்ண, உங்களை லவ் பண்ண எனக்கு கிடைச்சா எதிரி கோர்ப்பேன்.
போய் விரல கோக்கியா. சரி, எனக்கு லவ் பண்ற மூடெல்லாம் இல்ல, போடா.
மூடு இல்லையா? மூடு நான் வர வைக்கிறேன்.
என்னது
நமக்கு மூடு வர வைக்க தெரியாத ஆம்பளை மாதிரி உலகத்துல
வர வை பாப்போம், வர வை பாப்போம்.
நீ பக்கத்துல மட்டும் வா, நீ ஒரு போனுதே வா.
எதுக்கு
என் செலவு போன போன் திருத்தியம் கொடுத்தா என் குடும்பத்தை புண்ணியத்தை கொட்டாத வீட்டுல சோத்துல விஷத்தை வச்சிருவாங்க.
அத்தாச்சிக்கு ஒரு போனுதான் ஒழுக்கமா இருந்துக்கா.
ஏமா வேணாம், அதனால உங்களை லவ் பண்றேன்.
லவ்வா
I love you,
மாதாதி Shiva Siva கங்காதரா, யார பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டீங்க?
I love you. ஏன் கங்காத்ராவா? உன்னைய பார்த்துதே
ஐயோ, என்னைய பார்த்து இந்த வார்த்தையை கண்டுபிடிக்கல.
அப்புறம்
நான் என்ன பண்ணேன்? இந்த கண்ணகி பிறந்த நாட்டில நீங்க என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீங்கல்ல.
அட உக்காம நான் என்னத்த சொன்னேன்?
யாரை பார்த்து லவ் பண்றேன்ட்டீங்க?
உன்னைய பார்த்து
ஐயோ, என்னைய பார்த்தா எங்க ஒரு உலக அறியாத பிள்ளை, ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து நீங்க என்ன வார்த்தை சொல்லிவிட்டீங்க?
நடிப்ப கள்ளி ஒண்ணும் தெரியாத மாதிரி ஆளை கொன்றுவ நடிப்பா.
எங்க
எப்பதான்
உங்க மேல சத்தியமா சொல்றேன்,
என்னை கொல்லாது கும்பிடு வர ஏற்கனவே செத்து பொழைச்சிருக்கேன். எப்படா சாவு நடக்கிற?
எங்க ரிஷி என்னை மேல சத்தியமா நான் காதல்னால என்னன்னு தெரியும்.
காதல்னா தெரியாது, கடுப்புனா எனக்கு தெரியும்.
சரி விடு, சரி விடு, இந்த ஊர்க்காரவங்க மேல சத்தியமா சொல்றேன்.
என்னை கடுப்பாக்கிறாத. நம்பிராதீங்க, நம்பிராதீங்க. 35வது கல்யாணம் மார்க்கு 45 காதலா இருக்கும்.
ஏய் ஏய் ஏய், அத பாவி,
சும்மா சும்மா சொல்றேன்டா. முத புருஷன் உனக்கு நான் தான் 6 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் நான் நீ வேறோ நான் வேறோ. அதனால எதை எக்கெடுக்கிட்டு என்னத்தை பண்றாங்கன்னு யாருக்கு தெரியும்?
அப்ப பார்த்தா தினமும் ஒரு பப்பன் வர்றாங்க.
என் உன் குடும்ப சூழ்நிலை எனக்கு தெரியாது, என் குடும்ப சூழ்நிலை உனக்கு தெரியாது.
நம்ம ரெண்டு பேரும் குடும்ப சூழ்நிலை அந்த ஊருக்காரவங்களுக்கு தெரியாது.
நம்ம செய்கிறது வெளியே தெரியாது.
நீ மூடிக்கிட்டு செஞ்சா எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்ப திறந்து விட்டு செஞ்சாதான் தெரியும், மூடிட்டு செஞ்சா தெரியாது.
கதை இல்லைங்க, நான் சொன்னது கதவை மூடிக்கிட்டு.
நீ எப்படிதான் பழப்ப? லவ் பண்ணுவோமா?
சொல்லுங்கள் பார்ப்போம்.
என் செல்லக்குட்டி என்னது? என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு, அடி ராசாத்தி, அடி என் அடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு ஓ நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி. அடி என் அடி ராக்கே, அடி என் அடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு ஓ நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கண்ணுக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவர் கண்ணுக்கு வருத்தமடி. சிட்டான என் அத்தை மெத்த நான் குத்த இவ கத்த கொட்டோடி முத்து சரமோ. அடி என்னடி அம்மா வல்லாக்கு நடிப்பு உடஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான மயக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி. செல்லம்
தெய்வான சக்கரத்தி வள்ளி கொரத்தி உன் கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அது தினசரி நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன் ரெண்டு கையோட இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அட ராசாத்தி கல்யாண வைபோகமே.
இருந்தாலும் தாங்களை பார்த்தவுடன்
உனக்கு வந்துருச்சா? வேகமா பண்ணுங்க. கட கட சூட் சூட் வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு சார்.
அங்க போய் இடம் கிடக்கு.
டயர்டா இருக்கியா?
பண்ணுங்க படுத்துங்க.
இருக்கட்டும், இருந்தாலும் எப்படி இருக்கு?
வந்தா டயர்டா தான் இருக்கும்.
என்னது?
காதல் வந்தா டயர்டாயிரும்.
அதானே பார்த்தேன். இருந்தாலும் எப்படி இருக்குன்னா
எனக்கே அப்படித்தான் இருக்கு.
எனக்கெல்லாம் ரொம்ப சரியா இருக்குப்பா. இருந்தாலும் எப்படி இருக்குன்னா மறி கொழுந்தே மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, இந்த மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ அங்க வர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, நட்ட நெடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும் போது. நட்ட நெடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும் போது. தாடி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரை பொடியும் எந்த மார்போடு செய்யும் போது உன்னை சிறு என்ன உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்தே.
ஏன் மல்லிய பூவே மாமே மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லி. சத்தியமா மஞ்ச மர வழியிலையா பொய்.
அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில
ஓரத்திலே அந்தி சாயும் நேரத்திலே.
அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில
தண்ணி குடம் தூக்கி நீயும் தனியாக போகும்போது
என்னுடைய துணையாக நீயும் வரும்போது உன்னிடப்பு மனசு வாங்குதையா, உன் பிரிவு உசுர போகுதையா,
ஓம் பிரிவு உசிறு போகுதடி.
மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே, இந்த
மாமி மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லு. மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே.